Instagram ID முடக்கப்பட்டது அப்படின்னு நிறைய வதந்திகள் பரப்பிக்கிட்டு இருக்காங்க.
ஹாய் ஹலோ அண்ட் welcome நண்பா. நல்ல தூக்கத்தில் இருந்தேன். தூக்கத்தில் பார்த்தா திடீர்னு ஒரு கனவு.
என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடி வந்து பார்த்தீங்கன்னா ரேட் இஷ்யூனால டீஆக்டிவேட் ஆகிக்கிட்டு இருக்கு. ஓகேங்களா?
என்னென்னா, நம்ம தண்ணி பழத்தோட ரெண்டாவது ஐடியும் பேன் ஆயிடுச்சுன்னு.
என்னடி சொல்ற? நீ என்ன சொல்ற? என்னடி சொல்ற?
எந்திரிச்சு விறு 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 விறுன்னு வேகமாக செக் பண்ணி பார்த்தா உண்மையிலேயே பேன் பண்ணிட்டாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, என்னென்னா தண்ணி பழம் வந்து அதாவது ஒரு விஷயத்த நம்ம சொல்லியிருக்கோம். இந்த மாதிரி மேனுவலாக வந்து ஃபாலோவர்ஸ் ஏற்றினாலோ இல்லை ரிப்போர்ட்டிங் திரும்ப திரும்ப வந்தாலோ உன் ஐடியை பேன் பண்ணிடுவாங்க. இந்த மூதேவி என் ஐடியை ஹேக் பண்ணிட்டாங்கன்னு சொன்னது கூட யாருக்கும் கடுப்பாக இருக்காது. ரிப்போர்ட் அடித்தவங்க யாருக்கும். என் ஐடியை இது பண்ணாங்க, ஹேட்டர்ஸுக்கெல்லாம் நான் திரும்ப ஒரு கம்பேக் கொடுப்பேன் அப்படின்னு ஓவராக டைலாக் பேசி வச்சுருந்தான் பார்த்தீங்களா, அதில் தான் எல்லோரும்
பொய்யான தகவல்களை பரப்பிக்கிட்டு இருக்காங்க. நிறைய பேர் வந்து இவரோட ஐடியை ரிப்போர்ட் பண்ணி நல்லா தெரிஞ்சு
கடுப்பாயிட்டாங்க. இப்போ தண்ணி பழத்தை போட்டு பொழந்துக்கிட்டு இருக்காங்க. ஐடியை கிரியேட் பண்ணுறான், பேன் பண்ணுறாங்க, கிரியேட் பண்ணுறான், பேன் பண்ணுறாங்க. இப்படியே தான் நடந்துட்டு இருக்கு போல இருக்குது. இன்ஸ்டாவே இவனை வந்து மூஞ்சி வந்தாலே இவனை தூக்கிடணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டுச்சுன்னு நினைக்கிறேன். அவன் அதே மாதிரி டைட்டில் அதே மாதிரி டிஸ்கிரிப்ஷன் எல்லாம் சேர்த்து வச்சு வைக்கான், உடனே தூக்கிடுது ஐடியா. ஸோ மக்கள் எல்லாரும் வந்து ரொம்பவே அருமையான ஒரு முடிவுகளை எடுத்திருக்காங்க. திரும்ப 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 தண்ணி பழத்தை வச்சு செய்யும்போது அப்படியே காதில் தேன் வந்து பாயிற மாதிரி இருக்குது. தண்ணி பழம் கதற சவுண்டு இங்கே வரைக்கும் கேட்கு. ஓகேவா? பாவம் தண்ணி பழம் இப்போ கதறதை நேரடியாக பார்க்க முடியலன்னு தான் ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஏன்னா ரெண்டாவது ஐடி க்ரியேட் பண்ணி ஒரு 56 ஃபாலோவர்ஸ் கிட்ட அப்படியே பையன் க்ரோ பண்ணியிருக்கான். அதுவும் வந்து ஒரிஜினலாக என்னன்னு தெரிலங்க. 56 ஃபாலோவர்ஸும் வந்துச்சு, அதுக்குள்ளே ஐடி திரும்ப பேனு. இதே மாதிரி யூடியூப்லேயும் ஃபேஸ்புக்லேயும் மக்கள் செஞ்சுட்டாங்க அப்படின்னா எவ்வளோ நிம்மதியான வாழ்க்கையாக இருக்கும். கொய்யால இந்த தண்ணி பழம் இல்லாமல் உண்மையான டேலண்ட்டு எல்லாருக்கும் எவ்வளவோ ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இவன் ஒரு அன்னியன் ஒரு கெட்டப் போட்டு பண்ணியிருந்தான். அந்த அன்னியன் கெட்டப்பை இன்னொரு யூடியூபர் ஒருத்தர் பண்ணியிருக்காரு. அதை நான் இப்போ போட்டு காட்டுறேன் பாருங்கள்.
அவனை ஏன்டா அடிச்ச?
என்ன சார் மூக்குல ரத்தம்?
இப்போவும் பார்த்துருப்பீங்க. இது வந்து
உனக்கு தைரியம் இருந்தா என்ன சொல்றா?
என்ன சுற்றாது பெருமாள் சத்தியமா.
நடிப்பா இல்லை தண்ணி பழத்தோடது நடிப்பா? சரி ஓகே. நான் பெரிய டான்ஸருமா, நான் பார்த்தா அப்படியே டான்ஸ் ஆடிடுவாங்க நம்மள. நான் உண்மையிலே ஒரு டான்ஸை காட்டுறேன். அதில் சவுண்டு வராது. பட் ஏன்னா காப்பிரைட் ப்ராப்ளம்னால சவுண்டு கொடுக்க முடியாது. பட் அந்த வீடியோ பாருங்கள். இது டான்ஸா இல்லை இவன் பண்ணுறது டான்ஸா?
ஆக்டிங்லேயும் பார்த்தீங்கன்னா இவங்க 2 பேரும் வந்து பார்த்திங்கன்னா ஆக்டிங்கே இவனை விட எவ்வளவோ மேலே. சூப்பராக நடிக்கக்கூடிய நடிகர்கள் 2 பேருமே. ஆனால் சான்ஸு 0. இவங்களை கூப்பிட்டு ஏதாவது சேனல்ஸ் இன்டர்வியூ எடுத்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரேராக சில சேனல்ஸ் மட்டும் கூப்பிட்டு இன்டர்வியூ எடுத்திருக்காங்க. அதுவும் இந்த let's dance இந்த பொண்ணு மட்டும் தான் இன்டர்வியூ எடுத்திருக்காங்க. இந்த நம்ம சப்பானி பாய்ஸ் இவங்களை வந்து ரொம்ப ரேராக தேடி பார்த்தாலும் இல்லை, ரொம்ப சின்ன சேனல்ஸ் வரைக்கும் இவங்களை இன்டர்வியூ எடுக்கலை. ஓகேவா? நிறையா பார்த்ததில் கொஞ்சம் இது எடுத்திருக்காங்க. பட் அதுவுமே அந்தளவுக்குலாம் வந்து இது பண்ணல. அவங்ககிட்ட ஓப்பனாக கேட்ட வரைக்கும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எடுத்தாங்க ஆனால் பப்ளிஷ் பண்ணல. திவாகரை எடுத்த வீடியோஸை மட்டும் பப்ளிஷ் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. இந்த மாதிரி டேலண்டாக எடுத்தவங்களை ஏன்டா பப்ளிஷ் பண்ண மாட்டேங்கிறீங்க? அவங்க சப்பானி பாய்ஸ் நீங்கள் வேணால் யூடியூப்பில் போய் சர்ச் பண்ணி பாருங்கள். சப்பானி பாய்ஸு let's dance அப்படின்னு சொல்லிட்டு டைட்டில் வச்சுருப்பாங்க. இந்த 2 பேருமே சர்ச் பண்ணி பாருங்கள். டேலண்ட்னா சூப்பர் டேலண்ட்ஸு. நான் மக்கள் இதை வந்து என்ன புரிஞ்சுக்கிறேன் அப்படின்னா, இவனை மாதிரி ஆளுங்க வந்து ஒரு பீத்திக்கிட்டு செஞ்சுக்கிட்டு வரும்போது நம்ம டக்குன்னு போய் ஒரு நெகட்டிவ் பப்ளிசிட்டினாலும் நம்ம போய் பார்த்துறோம். இந்த மாதிரி ஆளுங்க வந்து அவங்க டேலண்ட்டை காட்டி வரும்போது ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. ஓகே, இவங்களுக்கும் கொஞ்சம் வாய்ப்பு கொடுக்கணும் நம்ம இந்த வீடியோ மூலமாக கேட்டுக்கிட்டு, இந்த வீடியோவில் இந்த சந்தோஷமான விஷயத்தை சொல்கிறதுக்காகத்தான் நான் மெயினாக வந்தேன். நன்றி, வணக்கம். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த சந்தோஷமான விஷயத்தை வெடி வெடிச்சு கொண்டாடுங்களே. ஓகே நண்பா, பாய்.